வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. இனி விரிவான செய்திகள். பிப்ரவரி பதினான்கு காதலர் தினத்தில் உலகமே கொண்டாட்டத்தில் இருக்கிற சமயம். மற்றவர்களுக்கு வேண்டுமானால் அந்த தினம் கொண்டாட்டமாக இருக்கலாம். கோவையை பொறுத்தவரை அந்த நாள் கருப்பு தினமாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டு பிப்ரவரி பதினான்கு அன்று குண்டுவெடிப்பு கலவரமாக மாறியது. நான்கு நாட்களில் பதினெட்டுக்கும் மேற்பட்ட இடங்களில் குண்டுகள் வெடித்தன. இச்சம்பவத்தில் ஐம்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்தனர். கோடிக்கணக்கான மதிப்பில் பொருள் சேதம் ஏற்பட்டது. குண்டுவெடிப்பால் கோயம்புத்தூரை நாடே உற்று நோக்க ஆரம்பித்தது. நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்திற்காக எல் கே அத்வானி கோவை வருகிறார். பிஜேபி வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணனை ஆதரித்து பேச வந்த அத்வானிக்காக கோவை ஆர் எஸ் புரத்தில் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் தயாராகி கொண்டிருந்தது. அவரின் விமானம் அரை மணி நேரம் தாமதமாக வந்ததால் அவருடைய உயிர் தப்பியது. இந்த சம்பவங்கள் அனைத்தும் யாரை குறிவைத்து நடத்தப்பட்டது என்பதெல்லாம் வரலாறு. கலவரத்தின் ரத்தம் உறைந்து இருபத்தி ஆறு ஆண்டுகள் கடந்த நிலையிலும் அந்த கருப்பு தினமான பிப்ரவரி பதினான்கு என்பது கோவை மக்களுக்கு எப்போதும் மறையாத காயத்தை ஏற்படுத்தி உள்ளது என்பது உண்மை. ஒவ்வொரு வருடமும் அந்த குண்டு வெடிப்பில் உயிர் நீத்த மக்களுக்காக அகில பாரத அனுமன் சேனா தேசிய தலைவர் சிட்கோ ராஜேந்திரன் தலைமையில் மௌன அஞ்சலி ஊர்வலம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வந்த நிலையில் இருபத்தி ஆறாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கோவை சுந்தராபுரம் எஸ்பி டவர் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கேட்ட நிலையில் காவல்துறையினர் அனுமதி கொடுக்க மறுத்தனர். இதனால் அகில பாரத அனுமன் சேனா தேசிய தலைவர் சிட்கோ ராஜேந்திரன் தலைமையில் பதினைந்திற்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்த முயன்ற போது பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் அதிரடியாக கைது செய்து சுந்தராபுரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வைக்கப்பட்டனர்.
இரவு பத்து முப்பது மணிக்கு கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டனர். முன்னதாக ஆர்ப்பாட்டத்தில் கைது செய்யப்பட்ட தேசிய தலைவர் சிட்கோ ராஜேந்திரன் செய்தியாளர்களிடம் கூறும்போது, அமைதியான முறையில் அஞ்சலி செலுத்த அனுமதி கேட்டபோது அனுமதி மறுக்கப்பட்டு காவல்துறையினர் கைது செய்து மிகவும் கண்டிக்கத்தக்கது என்றார்.
தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு குண்டு வெடிப்பில் பலியானவர்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதற்காக இங்கே எஸ்பி டவருக்கு முன்னாடி வந்திருந்தோம். அங்கே வந்து காவல்துறை வந்து அந்த அஞ்சலி செலுத்துவதற்கு அனுமதி மறுத்துட்டாங்க. நாங்கள் ஒன்றும் குண்டு வெடித்தவங்க கைதிகளை வந்து விடுதலை பண்ண சொல்லி நாங்கள் ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பண்ணல. இறந்து போனவங்களுக்கு நாங்கள் வந்து அஞ்சலி செலுத்துவதற்கு கூட இங்கே அனுமதி இல்லை. இதுதான் உலகம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் அகில பாரத அனுமன் சேனா தேசிய இளைஞர் அணி தலைவர் சுரேஷ், மாநில பொருளாளர் வெள்ளலூர் சண்முகம், கோவை மாவட்ட தலைவர் புதூர் கனகராஜ், மாவட்ட பொதுச் செயலாளர் ஆனந்த், மக்கள் செய்தி தொடர்பாளர் கண்ணன், கோவை வடக்கு மாவட்ட அமைப்பாளர் சேகர் உள்பட அனுமன் சேனா கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.